சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். இன்றைக்கி அந்த வரிசையில் ஒரு அற்புதமான 3 துவாக்களை பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாக்களுக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லியிருக்காங்க. இது புகாரி, முஸ்லீம் போன்ற கிரந்தங்கள்லேருந்து எடுக்கப்பட்ட துவாவாக இருக்குது. இந்த துவாக்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாவற்றுக்குமே பொருந்தக்கூடிய துவாக்கள்னு நம்ம சொல்லலாம். இதை நம்ம வந்து சொல்லிட்டு இந்த ஒரு தேவை நிறைவேறும்னு நம்ம சொல்லிட முடியாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ்விடத்துலேருந்து ரிசுக்கை பெற்றுத்தரக்கூடிய துவாக்களும் இருக்குது. அதே மாதிரி அல்லாஹ்விடத்துலேருந்து அறிவை, திறமையை, ஒரு திருப்தியான வாழ்க்கையை, இன்னும் வந்து சொல்லப்போனால் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் அவசர நேரத்துலையும் சரி, இல்லை வந்து காத்திருந்து கிடைக்கக்கூடிய நேரத்துலையும் சரி நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஒரு விஷயம் எனக்கு நடக்கணும், அது இப்போயே நடக்க தேவையில்லை, எப்போ வேணால் நடக்கலாம். ஆனால் நான் இப்போ இருந்தே துவா செய்கிறேன்னா அதுக்கும் இது சிறந்தது. இல்லை எனக்கு இப்போவே நடக்கணும் அப்படின்னாலும் அதற்கும் இது சிறந்தது. அப்படி பார்க்கும்போது இது வந்து எல்லாவற்றுக்குமே பொருந்தக்கூடிய துவாவாக இருக்குது. இதை நீங்கள் எந்த நோக்கத்தோடு ஓதுறீங்களோ அந்த நோக்கத்துக்கு இது பொருந்தும்னு சொல்லலாம். ஏன்னா சில நேரங்களில் பார்த்திங்கன்னா எல்லாமே இதுக்காகத்தான் இறங்குச்சுன்னு சொல்ல முடியாது. ஒரு சில துவாக்கள் எல்லா தேவைக்குமே பொருந்தும். அதை ஓதினால் சரி, எந்த அர்த்தத்துக்காக நம்ம ஓதுறோமோ அந்த அர்த்தத்துக்காக, அந்த தேவைக்காக, அந்த நேரத்தை பொறுத்து அந்த நோக்கத்தில் நிறைவேறும். அப்படிப்பட்ட துவாக்கள் இந்த மூன்றும். இதை வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்கு வேணால் ஓதுங்க, எதை வேணால் நீங்கள் அனுபவித்து கொள்ள முடியும் இதன் மூலமாக நம்ம சொல்லலாம். அதில் முதல் துவா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ், உன்னிடமே நேர்வழி, இரையச்சம், கற்பு, மனநிறைவை கேட்கிறேன்னு அர்த்தம். இப்போ அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்குறோம்? நமக்கு நேர்வழி வேணும், இரையச்சம் வேணும், கற்பு, மனநிறைவான ஒரு வாழ்க்கை, எல்லாவற்றையுமே அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். அதனால தான் சொன்னோம், இதில் இருக்கக்கூடிய துவாக்கள் நீங்கள் எதுக்காக வேணால் ஓதுங்க, எதை வேணால் அனுபவித்துக் கொள்ளலான்ட்டு சொல்லி. இந்த துவாவை நீங்கள் 13 முறை ஓதிக்கொள்ளுங்க. ஒவ்வொன்றையும் ஓதிவிட்டு நம்ம அடுத்த துவாவை பார்க்கலாம். இப்போ நம்ம கையோடு ஓதிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல்கினா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் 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 ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல்கினா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வாஃபினி வர்சுக்னி. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் எனக்கு மன்னிப்பை கொடு, அருளை பொழி, நற்சுகத்தை கொடு, ரிசுகை தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை விஷயம் இருக்குது? 4 விஷயத்தை கேட்டிருக்கோம். முதல் துவால எத்தனை கேட்டோம்? 4 விஷயத்தை கேட்டோம். அதில் இல்லாத ஒரு 4 விஷயத்தை இதில் கேட்டிருக்கோம். இப்போ இதை வந்து 13 முறை ஓதிக்கொள்ளுங்க. இது ரொம்ப சிறந்த துவா. இஸ்லாத்தை தழுவி வந்தவங்களுக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த துவால முதல் துவா இந்த துவாவாக இருக்குது. அதனால இதை எல்லா சஹாபாக்களும் ஓதிய துவாவாக கணக்கிடப்படுது. ரொம்ப சிறப்புக்குரிய துவா. இதை 13 முறை இப்போ நம்ம ஓதலாம். அல்லாஹும்ம மகுஃபிர்லி வர்ஹம்னி வ ஆஃபினி வர்சுக்னி. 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 அல்லாஹும்ம மகுஃபிர்லி வர்ஹம்னி வர்சுக்னி வ ஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம மகுஃபிர்லி வர்ஹம்னி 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 வ ஆஃபினி வர்சுக்னி. அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக இல்மன் நாஃபிஆ வரிசுக்கன் த்வயீபா வ அமலன் முத்தகப்பலா. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய துவா. அதாவது அல்லாஹ் கொடுத்துருக்கக்கூடிய இல்மு அதை பற்றியும் ரிசுக்கை பற்றியும் இன்னும் நமக்கு செய்யக்கூடிய அமலை பற்றியும் அல்லாஹ் இடத்துல எப்படி கேட்குறோன்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ், நீ எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய இல்மை போதுமானதாக்கிவே, ரிசுக்கில் பரிசுத்தமாக்கிவே, இன்னும் அமல்களை நீ பொருந்தி கொள்ளக்கூடிய அளவில் ஆக்கிவேன்னு சொல்லி நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். அப்போ இந்த துவால ஒரு 3 விஷயத்தை கேட்குறோம். அப்போ இந்த நான் 3 துவாவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் ஒரு 3-4 விஷயத்தை பற்றி அல்லாஹ்விடத்தில் கேட்குறோம். அதனால தான் சொல்கிறோம் இதை எதுக்காக வேணால் ஓதிக்கலான்ட்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை 13 முறை ஓதிக்கோங்க. இதோட நமக்கு முடிஞ்சிடும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் த்வய்யிபா வ அமலன் முத்தகப்பலா.